So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு சயின்ஸில் என்ன படிக்கணும்னு list.
Hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு சயின்ஸ். ஸோ சயின்ஸோட இம்பார்ட்டன்ஸ், சயின்ஸ்ல வந்துட்டு எதெல்லாம் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸாம்ல நல்ல ஸ்கோர் எடுக்கலாம், இல்லை கொஞ்சம் ஒரு ஹையஸ்ட் நம்ம நினைச்ச போஸ்டிங் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆஹ் தேவைப்படுறதே வந்துட்டு ஸ்மால் யூனிட்னு நான் அடிக்கடி அழுத்தி அழுத்தி சொல்லிட்டே இருப்பேன். ஸ்மால் யூனிட்னா என்னது? எக்கனாமி, ஜாகிரபி, சயின்ஸ். இதுல எக்கனாமி, ஜாகிரபியும் கூட எல்லாத்துக்கும் எது எது படிக்கணும்னு தெரியுது. சயின்ஸ் வந்துட்டு நிறைய போர்ஷன்ஸ் இருக்கிறதுனால அத்தனையும் படிக்க முடியாதனாலதான் நிறைய பேர் படிக்கிறது இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்போ என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் நான் ஏன்னா எனக்கு டைம் இல்லை, என்னால் அளவாக தான் படிக்க முடியும், ஆல்ரெடி நிறைய படிச்சிருக்கேன் பாலிட்டி ஐஎன்எம்ல அப்படின்னா ஒரு கொஞ்சம் லெசன் கொடுங்க, அதை ஜஸ்ட் பார்த்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ ஏன்னா எந்த யூனிட்டும் நான் கவர் பண்ணாம போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ சயின்ஸ்லயுமே நான் கொடுக்குற லெசன் படிச்சீங்க அப்படின்னா யூனிட் கவர் ஆயிருமானா கண்டிப்பா கவர் ஆகாது. பட் இந்த லெசன் படிச்சீங்கன்னா பத்து கொஷின் சயின்ஸ்ல கேட்குறாங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு கொஷின் உங்களால சாலிடா போட முடியும், ஓகேங்களா? அந்த அஞ்சு டு ஆறு கொஷின் நீங்க ஐஎன்எம் பாலிட்டியும் பர்ஃபெக்டா பண்ணி இங்க ஒரு அஞ்சு ஆறு கொஷின் கரெக்டா வருது அப்படின்னா நல்ல போஸ்டிங்கே வாங்கலாம். அப்படி இல்லை நான் ஐஎன்எம் பாலிட்டியில ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ்டேக் அங்கே போய் பண்ணிட்டேன் அப்படின்னா இது ஹெல்ப் பண்ணும், கண்டிப்பா போஸ்டிங் வாங்கலாம், ஓகேங்களா? அதனால சயின்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அண்ட் நான் நேற்று சொல்லியிருந்தேன், இப்போ நம்மளுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டையும் இந்த எக்ஸாம்ல சேர்த்திட்டாங்க. ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், சயின்ஸ்ல இருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா? அதுவும் பாட்னி ஜுவாலஜில இருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால ஆஹ் இது இது நம்மள ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதுல கேட்கறக்கும் வாய்ப்பு இருக்கு. என் மனசுக்கு வந்துட்டு சயின்ஸ்ல நிறைய கொஷின் கேட்பாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா லாஸ்ட் டைம் அதுக்கு முன்னத்த டைம்னு கொஞ்சம் கொஞ்சமா சயின்ஸ் கொஷின் இன்க்ரீஸ் பண்ணாங்க, கரண்ட் அஃபேர்ஸை கம்மி பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த டைமும் எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சயின்ஸுன்னு இல்லை, அதுக்காக சயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணணும்னு இல்லை, எல்லா யூனிட்டையும் கவர் பண்ணிட்டீங்கன்னா எப்படி கேட்டாலும் நம்மளுக்கு வந்துட்டு ஃபேவரா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சயின்ஸ்ல வந்துட்டு இதை மட்டுமாவது படிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சில LESSON LIST சொல்றேன், அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பிடிஎஃப் லிங்க், அதை பார்த்து கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்துட்டு LESSON LIST. So எதெல்லாம் எந்த ஆர்டர்ல படிக்கணுங்கிறது இருக்கு. இப்போ பதி இப்போ நம்மளுக்கு டைம் வந்துட்டு பதினாறு நாள் தான் இருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பதினாறு நாள், அதாவது ஜூன் அஞ்சு டு ஆறு வரைக்கும் நான் சொல்றேன். ஏன்னா ஜூன் ஒன்பதுனா எட்டாம் தேதி உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்படி பார்த்தா ஒரு பதினாறு நாள் இருக்கு. டெய்லி ஒரு லெசன் படிச்சா கூட ஆஹ் சயின்ஸை கொஞ்சமாவது கவர் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு நாலு டு அஞ்சு மார்க் எடுக்கலாமே அப்படிங்கறக்காக தான் அந்த கான்செப்ட்ல தான் நான் இதை கொடுத்துருக்கேன். இதுல இதுல வந்துட்டு நீங்க நான் கொடுத்துருக்க லெசனை டெய்லி ஒரு ஒரு நாள், நான் டேட் போடல, நீங்க டேட் போட்டு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த லெசன், இன்னைக்கு இந்த லெசன் சொல்லிட்டு இதை படிச்சீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் யூஸ் பண்ணுங்க போதும். படிக்க கூட வேணாம், ஜஸ்ட் வாசிங்க. அடுத்த நாள் முன்னத்த நாள் படிச்சதை ஒரு டைம் வாசிச்சுட்டு செகண்ட் அன்னைக்கு என்னவோ அதை வாசிங்க. இப்படியே ஃபர்ஸ்ட் நாளை பின்னாடி கொண்டு போய் கொண்டு போய் ரிப்பீட்டடா ரிவிஷன் பண்றீங்கன்னா அதுவே நம்மளுக்கு மனப்பாடம் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணியாவது அட்லீஸ்ட் சயின்ஸ்ல என்ன இருக்கு எது இருக்குன்னாவது பார்த்துட்டு போயிருங்க, ஓகேங்களா? ஸோ என்னன்னா நம்ம ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு நான் கொடுத்துருக்கிறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஃபைவ் வரைக்கும் முதல் அஞ்சு லெசன் வந்துட்டு கெமிஸ்ட்ரியில கொடுத்துருப்பேன். இதுல வந்துட்டு இது கூட தனிம வரிசை அட்டவணை அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஓகேங்களா? இப்போ போயிட்டு படிக்கவே இல்லை அப்படிங் அப்படின்னு இருக்கீங்கன்னா அதை போயிட்டு படிச்சுட்டு இருக்காதீங்க, தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகும். ஒன் ஆர் டூ கொஸ்டின் வரும். பட் அதை படிக்கிற நேரத்துல நீங்க இதெல்லாம் படிச்சிடலாம். இதுல எல்லாமே கம்மி கம்மி பேஜ் தான் இருக்கும். இப்ப பாருங்க, உரம் பூச்சிக்கொல்லி வந்துட்டு நைன்த்ல two eighty four to two eighty ஃபைவ்னா என்ன, கிட்டத்தட்ட ஒரே பேஜ் தான். இங்க ஒரு அஞ்சு பேஜ், இங்க ஒரு ஒரு பேஜ், மொத்தமாவே ஆறு பேஜ் படிச்சீங்கன்னா ஒரு டாபிக் முடிஞ்சுச்சு. ஆறு பேஜ் படிக்கிறது வந்துட்டு நமக்கு ரொம்ப ஈஸி தான். நைன்த்து எயித்து சிக்ஸ்த்து அதுல ரிப்பீட்டடா கான்செப்ட் மறுபடியும் ரிப்பீட்டடா தான் படிப்பீங்க. நைன்த்ல படிக்கிற கான்செப்டே தான் எயித்து சிக்ஸ்த்ல வரும், எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் மாறும். ஓகேங்களா? ஒரு ஆறு ஏழு பேஜ் படிச்சீங்கன்னா ஒரு டாபிக் முடிஞ்சுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பேன். ஒரு டாபிக் அப்படின்னா அது எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல கவர் ஆகுது, பேஜ் நம்பர் முதல் கூட கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணலன்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் அஞ்சுமே வந்துட்டு கெமிஸ்ட்ரியில வரும். ஏன்னா வேதியியல் வேதியியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி யூனிட்டு, சின்ன யூனிட்டு. பட் கொஸ்டின்ஸ்க்கு வந்துட்டு இந்த வேதியியல் நீங்க எதுவுமே படிக்கலன்னா ப்ரையாரிட்டியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துருக்க ஆர்டர்லயே படிங்க, பின்னாடி இருக்கிறது ஈஸியா இருக்கு அப்படிலாம் படிக்காதீங்க. இந்த அஞ்சை படிச்சீங்கன்னா ரொம்ப கம்மியா கவர் பண்ணி அழகா ஒரு நாலு டு அஞ்சு மார்க் எடுத்துடலாம். கண்டிப்பா கேட்பாங்க, ஒரு மூணு டு நாலு மார்க்காவது வேதியியல் இருந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ கம்மி லெசனை படிச்சு அதிக மார்க் எடுக்கிற பேஸ்ல தான் நான் உங்களுக்கு LESSON LIST கொடுத்துருக்கேன். ஸோ இதை கவர் பண்ணீங்கனாலே வேதியியல் கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து சிக்ஸ்த்துல இருந்து வந்துட்டு பாட்னி, ஜுவாலஜி. ஓகேங்களா? அதுலயும் செகண்ட் ஆர்டரா நான் என்ன கொடுத்துருப்பேன்னா ஜுவாலஜி தான் கொடுத்துருப்பேன். இது வந்துட்டு ஜுவாலஜி. ஓகேங்களா? இது இந்த திசுக்களின் அமைப்பு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம், உடல் நலம், இதெல்லாமே வந்துட்டு ஜுவாலஜியில வந்துரும். ஓகேங்களா? நுண்ணுயிரிகள், இனப்பெருக்க மண்டலம், மனித இனப்பெருக்க மண்டலம், இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஜுவாலஜியில வந்துடும். பேலன்ஸ் எல்லாமே பாட்னில வரும். ஸோ பாட்னி ஜுவாலஜி சேர்ந்து மொத்தமா பயாலஜியில வந்துட்டு ஒரு பதினோரு கொஸ் பதினோரு டாபிக் படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்துட்டு நான் எதெல்லாம் ஜுவாலஜின்னு சொல்லியிருக்கணும், நான் டிக் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு ஜுவாலஜியில வந்துடும். அட்லீஸ்ட் கெமிஸ்ட்ரி நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தொடுங்க. இப்போ சயின்ஸே படிக்கல அப்படின்னா இந்த பதினாறையும் படிக்காட்டி நான் கெமிஸ்ட்ரியாவது படிக்கிறேன்னு சொல்லி படிங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வாரத்துல கெமிஸ்ட்ரி முடிக்கிறீங்கன்னா அடுத்தது நான் என்ன படிக்கலாம், நான் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படின்னா ஜுவாலஜி படிங்க. இந்த ஆர்டர்ல படிக்காம இல்ல எதெல்லாம் டிக் பண்ணிருக்கணும் அதெல்லாம் ஜுவாலஜி. ஃபர்ஸ்ட் ஜுவாலஜி படிங்க. அதை முடிச்சிட்டீங்க அதுவும் நல்லா ஞாபகம் இருக்குன்னா அதுக்கப்புறமா பாட்னி படிங்க. ஓகேங்களா? ஸோ இது மரபியல், இல்லை அது வந்துட்டு பாட்னில தான் வரும். ஸோ இப்போ நான் டிக் பண்ணியிருக்கிறதால ஜுவாலஜியில் வரும். ஸோ அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா பாட்னி படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர்ல படிங்க. அதே மாதிரி ஜாகிரபி எக்கனாமிக்ஸ்க்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். அண்ட் எக்ஸாம் முன்ன எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி இந்தந்த லெசன்ஸாவது பார்த்துருந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி செக்லிஸ்ட் மாதிரி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பாருங்க. அதுல ஏதாவது நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி படிச்ச ரிவிஷன் பண்ணிட்டு அந்த ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா படிங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகுது, அந்த டூ ஹவர்ல இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மனித உறுப்பு மண்டலம், விலங்கு ஹார்மோன் இது எல்லாமே வந்துட்டு ஜுவாலஜியில தான் வரும். ஓகேங்களா? திசுக்களின் அமைப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் கெமிஸ்ட்ரி படிங்க, அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஜுவாலஜி படிங்க. இல்லைங்க எனக்கு கெமிஸ்ட்ரி புரியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஜுவாலஜியாவது படிங்க. ஜுவாலஜியில உண்மையிலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த அடுத்தது வந்துட்டு குரூப் டூ ஏ வருது. ஓகேங்களா? குரூப் டூ ஏ வந்துட்டு மெயின்ஸ் மெயின்ஸும் நம்மளுக்கு அப்ஜெக்டிவ்ங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் சரி, குரூப் டூல டிஸ்கிரிப்டிவ்னாலும் சரி, அது ரெண்டுக்குமே வந்து நீங்க சயின்ஸ் எல்லாம் போகவே முடியாது. ஸோ இப்போ படிக்கிறீங்கன்னா நான் அனுபவத்துல சொல்றேன், ஏன்னா நான் குரூப் டூ மெயின்ஸ் கொஞ்ச நாள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு லாஸ்ட் நேரத்துல குரூப் ஃபோருக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சயின்ஸ் எடுத்து படிக்கலாம்னு படிக்கிறப்போ நான் மெயின்ஸ்ல படிச்சது எல்லாமே டிட்டோ புக்ல இருந்து கேட்ட கேட்ட கொஷின்ஸ் தான் அது புக்லேயே இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஸோ அது அங்கேயும் படிச்சு மெயின்ஸ்க்கும் படிச்சு குரூப் ஃபோருக்கும் படிச்சனால ஸோ அது ரெண்டுமே கவர் ஆகும். ஸோ இப்போ நீங்க குரூப் ஃபோருக்குன்னு இதை எடுத்து படிச்சீங்கன்னா இதுலயும் நல்ல போஸ்டிங் வாங்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பின்னாடி நீங்க ஏதாவது ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகி மெயின்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கும் சயின்ஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்குமே யூஸ் ஆகுது. நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவரா ஸ்பெண்ட் பண்ணி இதை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல படிக்காதீங்க, படிச்சது ரிவிஷன் பண்ணி எழுதுங்க, நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. படிச்சதுன்னா நம்ம படிச்ச கொஸ்டின்ஸ் அங்க கேட்டோம்னா தான் நம்ம ரிலாக்ஸா ஞாபகம் வச்சு போய் எழுதுறது கரெக்ட். நம்ம படிச்சதே போர்ஷன்ஸ் கவர் பண்ணல அப்படிங்கிறப்ப நம்ம படிச்சதே ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது மார்க்குக்கு தான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுல ஒரு பத்து கொஸ்டின் எக்ஸாம் டென்ஷன்ல வரதான் போகும். மிஞ்சி போனா ஒரு மூணு டு நாலு கொஸ்டினாவது எவ்வளவு பர்ஃபெக்டா ஓஎம்ஆர் ஷீட்டை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அங்க இருக்கிற பதட்டத்துல தப்பாகும். ஓகேங்களா? ஸோ அந்த தப்பை மேனேஜ் பண்றதுக்கு தான் நான் வந்துட்டு ஸ்மால் யூனிட்டை கவர் பண்ணுங்கன்னு கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ லாஸ்டா ஒரு வார்னிங் மாதிரி தான் ஒரு fif fifteen to sixteen days தான் இருக்கு. அதுக்காக நான் சொல்றேன், டெய்லி ஒரு ஒன் ஹவரா ஸ்பெண்ட் பண்ணி சயின்ஸை படிங்க. ஜாகிரபி படிக்கலன்னா ஜாகிரபி படிங்க. அதே மாதிரி எக்கனாமியும் லெவ எதுவுமே படிக்கலன்னா அட்லீஸ்ட் லெவன்த் எக்கனாமியாவது படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்மால் யூனிட் இதுக்கப்புறமா கவர் பண்ணுங்க. ஏன்னா திரும்ப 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 பாலிட்டி படிச்சுட்டே தான் இருப்பீங்க, அதையும் படிக்கணும். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் பாலிட்டி, ஐஎன்எம், நீங்க படிச்ச தமிழ் இதெல்லாம் ஷெட்யூல் போட்டு ரிவிஷன் பண்ணுங்க. மத்தியானத்துக்கு மேல one hour maths maths practice பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது இந்த ஸ்மால் யூனிட்டை கவர் பண்ணுங்க. இப்போ இது சொன்னா எல்லாருக்கும் என்ன தோணும்னா டைம் இல்லை, ஸோ நான் படிக்கிற டைம் இல்லை, எனக்கு ஆல்ரெடி படிச்சதே ஞாபகம் இல்லை, இது எப்படி படிக்கிறது அப்படின்னா அப்போ எடுத்தோடனே காலையில எந்திரிச்சோடனே உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் இல்லையோ அதெல்லாம் முடிங்க. நைட் எட்டு ஆயிடுச்சுங்க அப்படின்னா எட்டு டு பத்து உட்காந்து படிங்க, வேற வழி இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாச்சு பச் பட்டாச்சு. ஸோ பதினஞ்சு நாள் வந்துட்டு ஒரு நைட் எட்டு டு பத்து எக்ஸ்ட்ராவா படிக்கிறதுனால நமக்கு ஒரு ஒரு வருஷம் பின்னாடி வர ஒரு வருஷம் நமக்கு சேவ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க படிக்கிற டைமை விட எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து சயின்ஸு, ஜாகிரபி, எக்கனாமியை படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.